ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kaitholil.com சேனலில் ஹேண்டில் மாடல் எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இது நான் வந்து 2 ரோல் கூடைக்கு போட்டிருக்கிறேன். இந்த ஹேண்டில் மாடலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். kaitholil.com சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே எடுக்கிறோம். அது தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மேக்ரோமிக் ஒர்க், வயர் ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஹேண்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இந்த 2 ரோல் கூடைக்கு இந்த மாதிரி ஹேண்டில் எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இது நல்ல ஸ்ட்ராங்கான ஹேண்டில் தான் வேணும்னு கேட்டாங்க. இது எங்கள் அம்மா போட்ட கூட, அதுக்கு எங்கள் அம்மா வந்து ஹேண்டில் போட மாட்டாங்க, நான் தான் ஹேண்டில் போட்டு கொடுப்பேன். பாருங்கள், இந்த ஹேண்டில் வந்து எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து வயர் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணுவோம். உள்ளக்க வந்து அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக வேணும்னு கேட்டதுனால நான் வந்து ஒரு 5 வயர் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா 5 வயருன்றது நம்ம லேசான வயராக தான் இருந்தது. அதனால் நான் வந்து 5 வயர் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்கள் உங்களோட வயர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு 3 வயர் வச்சாலே போதும். என்னோடது ரொம்ப லேசாக இருந்துச்சு, மெல்லிசாக இருந்தது. அதனால் நான் வந்து 5 வயர் வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரே அளவில் வச்சுக்கணும். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளக்க வயர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 4 அடியில் வந்து நான் வந்து எடுத்துருப்பேன். 1 2 3 4. 4 அடியில் வந்து நான் உள்ளக்க இருக்கிற வயர் வந்து நான் எடுத்துருக்கிறேன். 5 வயர் வந்து நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வயர் தேவைப்படுதோ அந்த வயர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுற்று வயர் போடுவோம் பார்த்தீங்களா, சுற்றுற பின்னுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற வயர் பார்த்தீங்கன்னா 9 அடியில் கிட்ட எடுத்தேன். பாருங்கள், 1 2 3 4 5 6 6 7 8 9. 9 அடி வந்து நான் வந்து வயர் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து 2 ரோல் கூடைக்கு நான் போட்டிருக்கிறேன். இது வந்து நம்ம கூடையோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து 9 அடியில் 2 வயர் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சுற்று வயர் டபுள் கலரை வச்சு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், சிங்கிள் கலரை வச்சு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சிங்கிள் கலர் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போது நீங்கள் டபுள் கலர் ஒரு வயர் வந்து சப்போஸ் உங்களுக்கு வயலட் கலர் வயர் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டபுள் கலர்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் ஒரே அளவில் வச்சு மடிச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரே அளவில் வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. 2 வயருமே நம்ம வந்து ஒரே அளவில் தான் வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு 5 வயர் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரே அளவில் தான் இருக்கணும். அடுத்து போடுற வயரையும் ஒரே அளவில் தான் இருக்கணும்.
இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரே அளவில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரே அளவில் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பின்ன வேண்டியது தான். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த சென்டரில் இருக்க பார்த்திங்களா அந்த 5 வயரையும் உள்ளே வச்சுக்கலாம். 5 வயரையும் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சதுக்கப்புறம் ரிமைனிங் 2 வயர் இருக்குது பார்த்தீங்களா, பாருங்கள். இந்த 2 வயரை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அந்த சைடில் 2 வயர் பாருங்கள். இதில் வந்து இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 வயரில் கீழே உள்ள வயரை எடுத்து அடியில் கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். அடுத்தது அந்த சைடு கீழே இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு வயர். இப்போ பாருங்கள், திரும்பவும் பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வயரை இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க, அடியில் கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி அந்த சைடு ஃபஸ்ட்டு வயரை அடியில் கொண்டு வந்துருங்க. இப்போது நமக்கு 2 சைடும் 4 4 வயர், சாரி 2 2 வயர் இருக்கும்.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் பாருங்கள்.
பாருங்கள், திரும்பவும்
ஃபஸ்ட்டு மேலே உள்ள வயரை ரெண்டையும் ஆப்போசிட் சைடில் கொண்டு வந்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ரொட்டேட்டு, அந்த ஃபஸ்ட்டு ரைட் சைடில் உள்ள மேலே உள்ள வயரை எடுத்து ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரொட்டேட் பண்ணி அதே சைடு கொண்டு வந்துடணும். பாருங்கள், இந்த வயரை எடுத்து ரொட்டேட் பண்ணிவிட்டு அதே சைடு கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில் உள்ள வயரை எடுத்து மேலே ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு அதே பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும். பாருங்கள், அதே பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வயர் இருக்குது, ரைட்டில் 2 லெஃப்டில் 2 இருக்கும். இதை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ
பாருங்கள், நம்ம போட்டிருக்கிறத ஃபஸ்ட்டு ரைட்டில் மேலே உள்ள வயரை எடுத்து ஒரு ரொட்டேட், அதே மாதிரி லெஃப்டில் மேலே உள்ள வயரை ரெண்டுக்கும் சென்டரில் விடணும், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி திரும்ப ரைட்டில் உள்ள மேலே வயர் இருக்குது பார்த்திங்களா, அதை ரெண்டுக்கும் நடுவில் விடுங்க. ரெண்டு வயருக்கும் நடுவில் விட்டுட்டு அதே சைடில் வந்து கீழே கொண்டு வந்துடணும். பார்த்திங்கன்னா தெரியும். திரும்பியும் பாருங்கள், இந்த வயர் மேலே இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைடில் உள்ள வயரை எடுத்து ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு அதை கீழே கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி ரைட் சைடில் உள்ள வயரு இதை உள்ள ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து அதே பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுறேன், கீழே கொண்டு வர்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திரும்பவும் ரெண்டுக்கும் நடுவில் மேலே உள்ள வயரை எடுத்து லெஃப்ட் சைடில் உள்ள வயரை எடுத்து ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு அதை கீழே கொண்டு வந்துடணும். அதே மாதிரி ரைட் சைடில் உள்ள வயரை எடுத்து ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். அடுத்தது லெஃப்ட்டில் உள்ள ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும்.
ரைட் சைடில் உள்ளதை ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். இதே போல் கண்டினியூஸாக போடணும். போட்டுட்டு கொஞ்சம் வந்ததும் டைட் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், ரைட் சைடில் உள்ளதை ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்துட்டு அதை கீழே கொண்டு வந்திருக்கிறேன். லெஃப்ட் சைடில் உள்ளதை ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்துட்டு கீழே கொண்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி கண்டினியூஸாக ரைட் டு லெஃப்ட் டு சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். அப்படியே ஒரு டைட்டு பாருங்கள், ரொம்ப தூரத்துக்கு இருந்தது இப்போ பக்கத்தில் போயிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம டைட் கொடுக்க கொடுக்க தான் நமக்கு வந்து அவ்வளோ இதாக டைட்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வரணும். ரைட் சைடில் உள்ளதை மேலே உள்ளதை எடுத்து ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். அதே மாதிரி இந்த சைடில் லெஃப்டில் இருக்கிறத ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். இதே மாதிரி கண்டினியூஸாக நம்ம வந்து பண்ணிகிட்டே வரணும். நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது வரைக்கும் kaitholil.com சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இது போல் அடுத்தடுத்த வீடியோஸ் நிறையா வரும், அதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இப்படி லூஸாக இருக்கிறத இப்படி டைட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். இந்த ஹேண்டில் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், ரெண்டுக்கும் சென்டரில் கீழே, ரெண்டுக்கும் சென்டரில் கீழே, இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். ரெண்டுக்கும் சென்ட்ரு கீழே, ரெண்டுக்கும் சென்ட்ரு கீழே. நீங்கள் இதுக்கு பதிலாக நம்ம வந்து டியூப் மாதிரி விற்கிது, அந்த டியூப்பை கூட நீங்கள் வந்து உள்ளே வாங்கி வச்சுக்கலாம். டியூப் போடும்போது உங்களுக்கு வந்து வயர் வேஸ்ட் ஆகாது. டியூப் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டரோட ரேட்டு வந்து 10 ரூபா சொன்னாங்க. ரூபி மேம் சொன்னாங்க, ரூபி ஃப்ரம் ராமேஸ்வரம் அந்த மேம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ இப்படி டைட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், எவ்வளோ லென்த்துக்கு இருந்தது சீக்கிரமாக பக்கத்தில் வந்திருக்குன்றதை உங்களுக்கு பார்க்க முடியும். அப்படி பண்ண பண்ண தான் நமக்கு வந்து ரொம்ப டைட் ஆகும். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுக்கோங்க. டைட். இதே போல் கண்டினியூஸாக ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து அதை கீழே கொண்டு வந்துடணும். ரெண்டுக்கும் சென்ட்ரு அடுத்து கீழே, இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தேவைப்படுதோ அவ்வளோ லென்த்துக்கு நீங்கள் வந்து கொண்டு வரணும். நம்ம போடுற ஹேண்டில் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கிட்ட கூட கேட்டவங்க வந்து ஸ்ட்ராங்காக ஹேண்டில் வேணுன்றத மாதிரி கேட்டாங்க. அவங்க வந்து காட்டுக்கெல்லாம் கொண்டுட்டு போகும்போது சீக்கிரமாகவே நம்ம வேறு கைப்பிடிலாம் போடும்போது அந்து போயிடுதுன்ற மாதிரி கேட்டாங்க. சீக்கிரமாகவே எனக்கு பிஞ்சு போயிடுது அப்படின்றத மாதிரி கேட்டாங்க. அதனால தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து முள்ளு கைப்பிடியும் போடலாம். நாம் வந்து இந்த டிசைன் போட்டு நம்ம உங்களுக்கு காட்டலான்றதுக்காக தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டுருங்க. காட்டலான்றதுனால தான் அவங்களுக்கு இந்த ஹேண்டில் போட்டிருக்கிறேன். முள்ளு கைப்பிடி இதை எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அதை வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. kaitholil.com சேனலில் நிறைய ஹேண்டில் மாடல் நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு. பாருங்கள், இதை ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க.
நிறைய ஹேண்டில் மாடல் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதை தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போட வேண்டியதுதான். இது கூட பின்ன தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ ஈஸியாக போடலாம். இதே போல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பார்த்திங்கன்னா நான் அந்த சைடில் போட்டது எப்படி போட்டிருக்கிறேனோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த சைடும் போடணும். இதே மாதிரி சுற்றி சுற்றி போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் சென்டரில் கொண்டு வந்து அதை கீழே கொண்டு வந்துடணும். அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு ஒரு டைட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி தான் அந்த சைடும் நீங்கள் வந்து ஹேண்டில் போடணும். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே ஹேண்டில் போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க ஹேண்டில் மாடல். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நீங்களும் உங்களோட ஹேண்டிலை போட்டு பாருங்கள். Thank you so much.